ஆனால் இந்த குப்பைக்கு ஒரே ஒரு சீன் தான் கொடுத்தாங்க ஒரு படத்தில். நெஞ்சில் இடிக்க சொன்னால் இடித்தான்.
யோ, நீ என்ன மனுஷனா இல்ல எரும மாடா?
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி இருக்கிறவங்களுக்கு தெரியுது. இந்த நாரி படைக்கு இவனுக்கு என்ன தெரியும்? இவன் பொண்டாட்டி பற்றி பேசுவோம், நம்ம நிறைய பேசணும். இந்த பொறுக்கி புறம்போக்குங்க தான் வந்து என்ன செய்றீங்கன்னா, இவன் சொல்கிறான் இன்னொருத்தர் புறம்போக்குன்றான்.
ம்
இவனுங்க பண்ணுற வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15 நிமிஷத்துக்கு 5000 ரூபாய் வாங்குறான் இவன். என்னை பற்றி தெரியும்னா நீ ரஜினிகிட்ட கேட்டுப்பார், என்னை பற்றி தெரியும்னா கமல் கிட்ட போய் கேட்டுப்பார்.
ம் ம்
முதல்ல இருங்க, நான் முதல்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஃபோனை போட்டுறேன்.
ம் ஆ
ஃபோனை போட்டு கேட்போம். உண்மையிலே இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் யார் தான் என்னன்றது நம்ம தெரிஞ்சுப்போமே.
ஆ ம்.
ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ சார், சார் வணக்கம் சார்.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜெயகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார், வணக்கம்.
ஸ்பெஷலாக 2 கெஸ்டாக கூட்டு வந்திருக்கீங்க.
பிரமாதமான ஆளுங்க ரெண்டு பேருமே, அற்புதமான குப்பைகள்.
அப்படியா? ஆரம்பிச்சிடலாமா?
தாராளமாக ஆரம்பிக்கலாம்.
லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்கெல்லாம் 5 கோடி ரூபா கார்ல வரும்போது பார்த்தா எரிய மாட்டுக்கு.
ம்
ஆனா பா ரஞ்சித்து மாரி செல்வராஜ் 5 கோடி ரூபா கார்ல வந்தா ஏன் எரியுது அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி, கேட்டது யார்? எந்த குப்பை? இந்த குப்பையா இந்த குப்பையா? விளக்கமாக சொல்லுங்கள்.
இவர் பிஸ்மி அவர்கள் கேட்டிருக்காரு.
ஓ, இந்த குப்பையா? சரி.
இது ஒரு வன்மமான பேச்சா இல்லையா சார்?
வன்மம் தான் சார் அவனுக்கு. இந்த ரெண்டு குப்பைகளுமே கொட்டுறது அத்தனையுமே வன்மம் தானே.
ஆ
tamil சினிமாவில் 35 வருஷமாக வர கொட்டுறன்னு வர சொல்கிறானுங்க இந்த ரெண்டு குப்பையுமே.
ம் ம்
இதில் குப்பையை கொட்டுறதுல வர பெருமை, 35 வருஷமாக குப்பையை கொட்டுறன்ட்டு கொட்டுறது அத்தனையும் வன்மம். வன்மத்தை தவிர வேறு எந்த குப்பையும் கிடையாது இந்த ரெண்டு குப்பையும் கிட்டையுமே.
ம்
அடுத்தடுத்து நிறைய கொட்டியிருப்பானுங்க குப்பையை, ஒரு ஒரு குப்பையாக பார்ப்போம்.
ம். காமெடி நடிகர்லாம் நிஜத்துல ஜோக்கரா இருந்தாதான் திரையில போது மக்கள் ரசிப்பாங்க. இவங்க வந்து சூரி, யோகி பாபு இவங்கெல்லாம் ரொம்ப ஆட்டிடியூட் திமிருத்தனமா இருக்கிறாங்க, அதெல்லாம் மக்கள் ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு.
ம் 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 அப்படின்னு எந்த குப்பை சொல்லுது? இந்த குப்பையா இந்த குப்பையா?
அவர் தான் பிஸ்மி அவர் தான்.
இதே குப்பை தானா?
ஆ
சரி. இந்த குப்பைக்கு வந்து வழக்கமாக இப்படி பேசியே பழக்கப்பட்டது சரிங்களா.
ம் ம்
காமெடி நடிகர்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற காமெடிலாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாகவே தெரியாது. ஆனால் இந்த குப்பைக்கு ஒரே ஒரு சீன் தான் கொடுத்தாங்க ஒரு படத்தில்.
ம்
நெஞ்சில் இடிக்க சொன்னால் இடித்தான் இந்த குப்பை. அதாவது நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறது ஒரு பஸ்ஸில் ஒரு பெண்ணை இடிக்கிற மாதிரி காட்சி, அதை நெஞ்சில் இடிக்கணும்.
ம் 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 ஆ
இவர் நெஞ்சை கொண்டு போய் இடிக்கணும். ஆனால் நெஞ்சில் இடிக்க சொன்னால் ஆர்வ கோளாறுல இடிச்சாலு இந்த குப்பை.
அடுத்து முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம்
பிஸ்மி பல பேரை விமர்சனம் பண்ணுவான், ஆனா பிஸ்மிவே பல பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம் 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 ம்
அது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா விமர்சனம் பண்றவன் யாரு? தெரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, பொண்டாட்டி வச்சு ரோட்ல பிச்சை எடுக்கிறவன்.
ம் அதெல்லாம் யாரும் தனித்தனியாக சொல்லணும்ல, அப்போ தானே அவங்க கழுவி ஊற்ற முடியும் சரிங்களா.
ஆ ஆ
சார் ஒரு விஷயம் சார், இவங்க ஆரம்பத்திலேயே வந்து கேட்டிங்கன்னா யோகி பாபு அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணும்போது குழந்தை மேலே சத்தியம், ஏதோ சாமி மேலே சத்தியம், கோயில் மேலே சத்தியம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
குழந்தை மேலே சத்தியம் நானுங்க.
ம்
அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கேருந்து போயின்னு கேட்டால் திரை விமர்சனம் பண்ணுறக்கூடிய அத்தனை பேரையும் வந்து பேசுகிறானுங்க.
ம்
இவன் விளக்கமாக எல்லாம் சொல்லணும். இவன் ஆம்பளையாக இருந்தான்னா ஏதோ வைத்தியத்துக்கு ஏதோ வந்து உதவி கேட்டதா சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படி எடுத்துங்க.
ம் ம்
பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியம் வந்து வைத்தியத்துக்காக பணம் கேட்டான்னு வச்சுங்களேன், அவனை நியாயமாக பாராட்டணும் சார்.
ம்
பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக மூட்டை தூக்கலாம், உழைக்கலாம், கஷ்டப்படலாம், கடன் வாங்கலாம், ஏன் பிச்சை கூட எடுக்கலாம்.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி இருக்கிறவங்களுக்கு தெரியும் சார். இந்த நாரி படைக்கு இவனுக்கு என்ன தெரியும்? அதனால் பொண்டாட்டி கூட வாழ்ந்தவனுக்கு தெரியும் சார். பொண்டாட்டி யாரோ ஒரு நபர் வந்து இவங்ககிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க, பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி உதவி கேட்டாங்களாம்.
ஆ
அதை போய் இங்கே வந்து ஒரு சமூக வலைதளத்தை வந்து வெளிப்படையாக பேசுகிறான்னா அவர் யாராலும் இருந்துட்டு போட்டோம் அந்த நபர்.
ம் ம்
அப்படிப்பட்ட நபர் வந்து பெருமைக்குரியவர் நான் சொல்கிறேன். ஏன்னா பொண்டாட்டி நோய்வாய்ப்பட்ட போது பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக மூட்டை தூக்கலாம், உழைக்கலாம், கடன் வாங்கலாம், பிச்சை கூட எடுக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் பொண்டாட்டி, அது பொண்டாட்டி மீது உள்ள ஒரு பேரன்பு அது, சரிங்களா?
ம்.
இந்த பண்ணாடைக்கு அதெல்லாம் எப்படி தெரியும்?
சார், அதே மாதிரி பிஸ்மியை விமர்சனம் பண்றவன் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பார்த்து கேட்குறான், நீ எங்கடா இருந்த அப்படின்னு, உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு கேட்குறான் அப்படிங்கிறான்.
ம் ம் ம்
ஆனால் அவர் சொல்றாரு, பிஸ்மி சொல்றாரு, 85ல இருந்தே அவர் சினிமாவில் இருக்கிறாராம், யாரை கேட்டாலும் அவரை பத்தி சொல்லுவாங்களாம், ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகிட்டே போய் கேட்டு பாடுறா அப்படிங்கிறாரு.
ம் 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 ஏங்க இவன் அப்படி தாங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறான். யார் இந்த பன்னாடை தானே சொல்கிறீங்க?
ஆ
இந்த பன்னாடை அப்படி தான் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கிறான். என்ன சொல்கிறான்னு கேட்டால், என்னை பற்றி தெரியும்னா நீ ரஜினி கிட்ட கேட்டுப்பார், என்னை பற்றி தெரியும்னா கமல் கிட்ட போய் கேட்டுப்பார், என்னை பற்றி தெரியும்னா நீ விஜய் கிட்ட கேட்டுப்பார், என்னை பற்றி தெரியும்னா நீ அஜித் கிட்ட கேட்டு.
ம் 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 ம்
முதல்ல இருங்க, நான் முதல்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஃபோனை போட்டுறேன்.
ம் ஆ
ஃபோனை போட்டு கேட்போம். உண்மையிலேயே இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் யார் தான் என்னன்றது நம்ம தெரிஞ்சுப்போமே.
ஆ ம்.
ஆ, ஒரே ஒரு நிமிஷம். எடுக்கிறாரான்னு தெரில, எவ்வளோ பிஸியாக இருக்கிறாரோ தெரில. வேட்டையின் ஷூட்டிங்கில் கூட இருப்பார். ஹலோ சார், சார் வணக்கம் சார். சார் நான் சேகுவேரா பேசுகிறேன் சார். சார் என்ன உங்களுக்கு பெருசாக அறிமுகம் தெரியாது சார் உங்களுக்கு. நான் வந்து ஏதோ சாதாரண ஆள் சார். நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு தேவைப்படுது சார். அந்த பிஸ்மின்னு ஒரு பன்னாடை ஒருத்தர் இருக்கான்ல சார், இந்த சினிமா விமர்சனம்லாம் பண்ணுவானே, தெரியாதா சார்? சார் என்ன சார் எப்படி தெரியாதுன்ட்டீங்க சார்? அவன் வந்து 85லேருந்து இருக்கிறேன் நான். நீங்கள் சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்டிங்கன்னா அவரே சொல்லுவார் என்னை பற்றி அப்படின்னா வந்து. ஆமாம் சார். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அவன் யாருன்னு தெரியாதா? அப்படியா சார்? அவன் உங்களை பெருமையாக சொல்லியிருக்கான் சார். என்னை பற்றி கேட்டுப்பார், ரஜினி சொல்லுவார், சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமல் சொல்லுவாங்க, வந்து விஜய் சொல்லுவார், அஜித் சொல்லுவார், எல்லாம் பெருமையாக பேசியிருக்கான் சார் ஊடகத்தில். ஆமாம், சோஷியல் மீடியாவில். ஆமாம் சார். சார் யாருன்னே தெரியாதா? அப்படியா? என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஐயோ சரிங்க சார், ஓகே சார். சார் அந்த அளவுக்குலாம் வேணாம் சார், பாவம் ஒழிஞ்சு போட்டோம் சார். ஏதோ உங்கள் பேரை வச்சு பொழைச்சிட்டு இருக்கிறானுங்க சார், விட்டு தொலைப்போம் சார். நல்ல சார், நல்ல சார், நல்ல சார். நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். சரி சார், நன்றி சார், நன்றி சார்.
யாருன்னே தெரியாதுன்னு. அதை விட ஒன்று சொன்னார், அதை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். சரிங்களா? கண்ட கழுதிங்களாம் என் பேரை சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் என்கிட்ட ஃபோன் போட்டு கேட்பீங்களான்னு கேட்குறாரு. சினிமா அப்படி ஒரு ஆளே கேள்விப்பட்டதே கிடையாதுன்றாரு. கண்ட கழுதிங்களாம் என் பேரை சொன்னால் அதெல்லாம் நீங்கள் ஃபோனை போட்டு கேட்பீங்கன்னா நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது, அதெல்லாம் கண்ட கழுதிங்களாம் இப்படி தான் என்ன என் பேரை பற்றி வந்து பெருசாக சொல்லிட்டு இருக்குது, தாறுமாறாக பேசுகிறார். பாவம், எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா இவன் வந்து இவனை நம்பி நம்ம போனை போட்டவருக்கு
சூப்பர் சார், சூப்பர் சார். அப்போ இன்னைக்கு கிளாரிஃபை ஆயிருச்சு.
கிளாரிஃபை ஆயிடுச்சு சார். இந்த பண்ணாடே யாருக்கும் தெரியல, சரிங்களா?
ம் ம் ம்
இதுவாக சொல்லிட்டு இருக்குது. ரஜினி கிட்ட கேட்டுப்பார், கமல் கிட்ட, ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கே இந்த கதி, இன்னும் கமல் கிட்ட போடுவோமா? வேணா போட்டுடலாமா?
வேணாம் வேணாம் சார், அந்த ம்
இல்லை பா சொல்கிறேன் நான். அவர் பாவம் பிஸியாக இருக்கிறார், சொல்கிறாரு யார் யாருன்னு கேட்குறாரு. இவன் இந்த கழுத பேரை சொன்னோன்னா பிஸ்மி, யார் பிஸ்மி ஆடினாரு.
ம்
இந்த கண்ட கழுதைங்களும் என் பேரை சொல்லிட்டு அப்படி தான் பிழைக்குதுங்கன்னு சொல்கிறாரு. இதை விட என்ன வேணும்?
சரி சார். இப்போ அடுத்து என்ன சொல்றாருன்னா, மீடியான்னா நடிகை விட்டு ஜன்னல் கதவு மாதிரி.
ம்
சில நேரத்தில் அந்த ஜன்னலை திறந்தா தென்றல் காத்தும் வீசும், அனல் காத்தும் வீசும்.
ம் ஏன்டா நீ தமிழை துறக்கிற? சரி, ஆ ம்
ஆனா அதுக்கெல்லாம் பயந்துட்டு நீ ஜன்னலை சாத்துறனா மூச்சு முட்டி செத்துருவ அப்படின்னு நம்ம நடிகரை விமர்சனம் பண்றதை நாசுக்கா சொல்றாரு.
அப்படியா? அச்சோ, ரொம்ப தத்துவம், பெரிய தத்துவமாக இருக்கே இது, உலகமாக தத்துவமாக இருக்கே இது.
ம்
எவ்வளோ உருட்டை பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி உருட்டை பார்த்ததே இல்லை. நான் என்ன கேட்குறேன், நீ எதுக்கு திறக்கிறேன்னு கேட்குறேன்.
ம்
நீ எதுக்கு ஜன்னலை திறக்கிற? அங்கே தென்றல் வரணும், அப்புறம் என்னது தென்றல் வரும், அனல் காற்று வீசுமா?
அனல் காத்து வீசுமா, நெருப்பு காத்து, வெக்க.
ஆ, பார்த்து புயல் கீழ் வீச போகுது, கதவோடு அடிச்சுன்னு போயிடுவீங்க நீங்கள். இப்போ அப்படி தான் ஆகிட்டு இருக்கு உங்கள் நிலமை.
ம் அடுத்து சொல்றாரு, பிஸ்மியை விமர்சனம் பண்ணி போட்டால் தான் பல பேருக்கு சேனல்ல லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, அதனால தான் கண்டவெல்லாம் என்னை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறாரு.
ம் ஆ, அதான் பார்த்துட்டு தானே இருக்கிறவ லட்சக்கணக்கில் போகிறத.
ஆ
டிஜிட்டல் மீடியாவில் பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. பல யூடியூப்கள் வந்து காணாமல் போனது இவங்களால தான்.
ம்
15 நிமிஷத்துக்கு இந்த பண்ணாடை, 15 நிமிஷத்துக்கு என்ன 15 நிமிஷத்துக்கு இந்த பண்ணாடை வாங்குற காசு எவ்வளோ தெரியுங்களா?
ம்
இது நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா?
ஆ ம்
நீங்கள் 5000 ரூபாய் 15 நிமிஷம் பேசுவான்.
ஆ
அது போகுமா போகாதா அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
16 நிமிஷம் போச்சுன்னா அப்படியே டபுள் ஆயிரும், 10,000 ரூபா ஆகும் 16 நிமிஷம் ஆனாலே.
ம் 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 ம்
நீங்கள், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கில் வியூஸ் போகிறதா இருக்கட்டும், உங்களால் யூடியூப் வாழ்ந்த யூடியூப்பை சொல்ல சொல்லுங்கள், 10 பேரை சொல்ல சொல்லுங்கள்.
ம் ம் ம்
இவனுங்க பண்ணுறது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணுறானுங்க.
ம்
பல மீடியாக்கள் சோசியல் மீடியா மூடிட்டு போயிட்டாங்க.
ம்
இவங்களை நம்பி இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவங்களை விட்டுட்டு செய்யார் பாலு, கோடாங்கி, சவுந்தரராஜன் இன்னும் பல பேரை தேடி போயிட்டாங்க.
ம்
அவங்கெல்லாம் கண்ணியமாக காசு வாங்கிக்கிறாங்க சார், ஒரு கன்வீனியன்ஸ் மாதிரி வாங்கிக்கிறாங்க.
ம்
இவனுங்க பண்ணுற வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15 நிமிஷத்துக்கு 5000 ரூபாய் வாங்குறான் இவன். இவங்கிறான் பாருங்க, சொல்ல சொல்ல கம்முன்னு இருக்கான் பாருங்க, கடப்பாறை போன மாதிரி சரிங்களா?
ஆ
சொல்ல சொல்ல இவன் நினைக்கிறான் நம்மள எதுவும் சொல்லவே இல்லை, சேகுவரான்னு சொல்லிட்டு. இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அதே 15 நிமிஷம் ஒரு கூடுதலாக கொஞ்சம் போனஸாக ஒரு நிமிஷம் ஒரு அரை நிமிஷம் பேசுவான், அவ்வளோதான்.
ஆ. ம்.
அவனுக்கு 5000 ரூபா கொடுத்துடணும்.
ம்.
இவனை சேர்ந்து கூட ஒருத்தனை உட்கார வச்சு உருட்டுவானுங்க வலை பேச்சுன்னு சொல்லிட்டு.
ஆ.
அது கணக்கே கிடையாது. அதுக்கு என்ன பேமெண்ட் கிடையாது, நான் பேமெண்ட் அது. புரியுதா சொல்கிறேன்?
ஆ.
அதுவும் மார்க்கெட்டிங் என்னன்னு கேட்டால் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வச்சு பண்ண வேண்டியது தான்.
ம்.
பூஸ்ட் பண்ணி நிறைய வியூஸ் இருக்க மாதிரி காட்டுவானுங்க. ஐயோ 1.5 லட்சம் போயிடுச்சு, 2 லட்சம் போயிடுச்சு.
ம். ம்.
இப்படி தான் சார் இவனுங்க பொழைச்சிட்டு இருக்கிறானுங்க இவனுங்க.